இப்போ வந்திருக்கிற உங்களுடைய வணக்கம் இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்தனை வருஷமாக வந்து இப்போது வருஷ வருஷமாக கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு இங்கே வந்துருக்கவங்க அனைவருமே ஃபேமிலியை சேர்த்து என்னுடைய ரிலேஷன்லாம் எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவர் காலத்துலேருந்து காலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன் ப்ரெஸ்லேருந்து எங்கூட எப்பவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்பவுமே இருந்திருக்கீங்க ஸோ எல்லோருமே பார்த்தீங்கன்னா ரயில் பண்ணேஷ் சார் சார் பாலன் சார் யாரும் ஒன்றும் இருக்கோம் ரிஷ்மி சார் சார் அப்போ பார்த்தா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தினத்தந்தியிலேருந்து இப்போ லேட்டஸ்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்துருக்காங்க ஸோ எப்பவுமே நீங்கள் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக ஸ்ட்ரென்த் வந்துருக்கீங்க அண்ட் ஊரில் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சக்ஸஸ் இதை நீங்கள் எல்லோரும் வந்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் அண்ட் நன்றியை தெரிவிச்சுக்கேன் தேங்க்யூ ஃபார் கமிங் அண்ட் விஷிங் மீ பர்சன் இது எப்பவுமே இருந்தாலும் என்னுடைய ஃபேமிலியோட சேர்ந்து இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் பெரிய ஃபீட்பேக்ஸாக இருக்கணும் கமெண்ட் ஆல்வேஸ் மீ பாசிட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இது இனிய நாளில் வந்து இப்போது மனியில் வந்து செல்லு சார் இருக்கார் ஃபைவ் சார்லேருந்து அப்புறம் வந்து சார் அவங்க ஜெதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லேருந்து ரெப்ரஸண்ட் பண்ணிருந்தேன் சார் சார் வந்து கொடுத்து இப்போ வேலை வச்சு என்னை கலக்கிட்டான்னு தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் இப்போ எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சற்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா அப்பா வந்து இப்போது யூஷியலே கேட்பீங்கன்னா என்ன கிஃப்ட் கொடுத்தேன் என்ன கிஃப்ட் கொடுத்தான்னு இப்போது வந்து ஃப்ரெஷாக ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு அது ஒரு சாதன கிஃப்ட்டு கிடையாது அதுவும் ஒரு மிகப்பெரிய டேரக்டர் ஹரிசரோட கொடுத்துருக்காரு அண்டு சார் நானும் வந்து சேர்ந்து ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயர்ல என்ட்ராக் போகிறோம் என்னுடைய ரிலேஷன்ஷிப் அந்த ட்வெண்ட்டி ஃபிஃப்த் இயர் நாங்கள் எடுத்து சேர்ந்து இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் நீங்கள் எப்பவுமே பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா திரைக்கதை கதையை ஒழுங்கா பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் எமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்ப்ப பூர்த்தி பண்ணலாம்னு சொன்னீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெல்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ பெஸ்ட் இப்போ ஹரிசர்ப்பு உங்களுக்கு தெரியும் நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும் இந்த ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்படுற ஜென்ரேஷன் இந்த படத்தையும் பார்க்குறது தமிழ் அப்படி எல்லாருமே பார்க்கணும் சூப்பர படம் சொல்றீங்களோ எப்போ இப்போ பார்த்த கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்றீங்களோ அதே மாதிரி இந்த நம்ம இன்னும் சேர்ந்து இப்போ ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பட போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் டைம் முக்கியமாக இருக்கும் ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்ட் ஹரிசர் பொறுத்த சொல்ல மாட்டேன் ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோரும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தேரானு சார் அதனுடைய தந்தை அவர் சாதாரணமாக ஓடிங் பண்ணார் எதிர்ப்பு பிரமணமாக எடுப்பார் அவர் ஸோ அவர் வந்து கேட்டேன் அப்பா இப்போ இந்த காலத்தில் வந்து இப்படி என்ன மாதிரினா நீங்கள் எதுக்கு கவலைப்படுற கவான் பண்ணுறது எப்போ பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரவி மாதிரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கமிங் பிளெஸ்ஸிங் மீ நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷம் எப்பவுமே நான் வந்து காரணம் வந்து ட்ரெஸ்ல இருக்கிற உங்கள்கிட்ட சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற இந்த உயிரும் மேலாண் ரசிகர் அங்கே நீங்கள் எல்லாமே எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்களும் பேசும்போது கூப்பிடும்போது நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்பவுமே பெரிய பலமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் எவ்ரி ஒன் இது எல்லாத்தையும் நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அது எப்படி நான் நன்றி கிடையாது அது சொல்ல ஃபோன் தெரில எனக்கு பட் கண்டிப்பாக நான் பண்ற படங்களை மூலியமா நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்கணும் கண்டிப்பாக ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறவங்க உங்களுக்கு அமையிற மாதிரி இப்போ இந்த கூட்டணி சேர்ந்துருக்கு அண்ட் இதுதான் ஆரோக்கியம் தேங்க்யூ நீங்க வந்து பேஷண்டாக உட்காந்து நீங்கள் எல்லாரும் வாழ்த்து பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க பத்திரிகை நண்பர்களும் சேர்ந்து உங்க அனைவருக்கும் அப்பாவும் சார் போகும் என் சார் போ நன்றிய தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணுறோம் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்கார் இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கும் ஓடுகிற பெஸ்களுக்கும் உலக இங்கே இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து தமிழ்லாம் கிடையாது ஃப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேடலில் இருக்காங்க யூடியூஸில் இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இதுதான் இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்ஃப்ளூன்ஸ் இருக்காது அவங்களும் வந்து படத்தை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அந்தங்கன் படத்தை வந்து இங்கே எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ப்ரெஸ்லேயும் வந்து நிறைய தெரிவிச்சுக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி இருந்து இப்போ இன்டர்நெட்டில் ஓடுறும் அண்ட் எஸ்பெஷலி டெய்லி இருக்கட்டும் இருக்கிறோம் எல்லாேருமே எல்லோரும் வந்து எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க அதே மாதிரி இருப்பீங்க அண்ட் இப்போ நெக்ஸ்ட் வீக் ஒரு படம் இருக்கிறோம் அண்ட் ஆல் ஏ லவ் யூ அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஃபார்என் லவ் மண் அஃபெக்ஷன் நன்றி